This video sponsored by BuyMote E-Shopping. BuyMote E-Shopping application நம்ம Play Storeலயே அவைலபிளா இருக்கு. Amazon, Flipkart போலவே BuyMote அப்ளிகேஷன்லயும் நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நமக்கு அவைலபிளா இருக்கு. பெஸ்டான குவாலிட்டியில, பெஸ்டான ப்ராடக்ட்ல, சூப்பரான ஆஃபர்ஸ்ல நீங்க ஏதாவது ப்ராடக்ட்டை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா BuyMote is the best place. நீங்களும் BuyMoteல உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டுமே பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்க மட்டும் பர்ச்சேஸ் பண்ணாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. நல்ல ஆஃபர்ஸ், பெஸ்ட் குவாலிட்டி, நல்ல சேஃப் அண்ட் செக்யூரான டெலிவரி எல்லாமே நம்ம BuyMoteல ப்ரொவைட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாவது டவுட்டா இருந்தா 24/7 கஸ்டமர் கேர் சர்வீஸ் 24/7 உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. BuyMoteக்கான மோர் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் என்னோட டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம டெய்லி ரொட்டீன் லைஃப்ல எல்லாருமே நம்ம ஏலக்காவை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். மசாலாவிலையோ டீலையோ எல்லாத்துலயுமே நம்ம ஏலக்காவை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த ஏலக்காயில இருக்க ஹெல்த் பெனிஃபிட், அது மட்டும் இல்லாம அதுல இருக்க மைனஸ் பாயிண்ட்டும் என்னென்ன, யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், யாரெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஏலக்காயில இருக்கிற நன்மை என்ன, தீமை என்ன. ஸோ அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏலக்காயை உட்கொள்வதால் ஏற்படும் சில நன்மைகள்: செரிமானத்திற்கு உதவுகிறது, வாய் துர்நாற்றம் அகற்றுகிறது, இரத்த சர்க்கரை அளவை சமன் செய்கிறது, இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது, மூச்சு குழாயில் அலர்ஜி பண்புகளை எதிர்த்து பாதுகாக்கிறது, இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுகிறது, நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துகிறது. முதலாவது, இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. ஏலக்காயை தினமும் உணவில் சேர்த்து வந்தால் உயர் இரத்த அழுத்தம் பாதிப்பில் இருந்து நம்மை காத்துக் கொள்ளலாம். இது இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது, சிறுநீரக பெருகி உடலில் உள்ள கழிவுகளை அகற்றுகிறது. இரண்டாவது, செரிமான கோளாறுக்கு தீர்வு அளிக்கிறது. ஏலக்காய் செரிமானத்திற்கு பேருதவி புரிவதால் இந்தியர்களின் ஒவ்வொரு சமையல் அறைகளிலும் நிச்சயமாக ஏலக்காய் இடம் பிடிக்கிறது. வயிற்றில் ஏற்படும் அல்சர் மற்றும் வாய்வு சம்பந்தமான கோளாறுகளுக்கு தீர்வு அளிக்கிறது. கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுகின்றது. ஏலக்காயில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பாக்டீரியாக்களை எதிர்த்து போரிடும் பண்புகளை உள்ளது. மூன்றாவது, மன அழுத்தம் குறைய. ஏலக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உங்களை நிதானப்படுத்துகிறது. இது ஹார்மோன்களை சுரக்க செய்து மன அழுத்தத்தை குறைத்து சுவாசித்தலை எளிதாக்குகிறது. ஏலக்காயின் வாசனை நமது மனதை சாந்தமடைய செய்ய உதவுகிறது. நான்காவது, வீக்கங்களை குறைக்கிறது. சைனஸ் நோயால் பாதிக்கப்படுபவர்களுக்கு அருமருந்தாக ஏலக்காய் திகழ்கிறது. ஏலக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பாக்டீரியா உள்ளிட்ட நுண்ணுயிர்களால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து காக்க உதவுகிறது. ஐந்தாவது, சுவாச பிரச்சனைக்கு தீர்வு. ஆஸ்துமா மற்றும் வீசிங் பிரச்சனை கொண்டவர்கள் அதற்குரிய மருந்துகளுடன் ஏலக்காய் சேர்த்து சாப்பிட்டு வர நல்ல பலன் கிடைக்கும். நுரையீரலில் செல்லும் ஆக்சிஜன் அளவை அதிகரிக்க எளிதாக சுவாசிக்க உதவுகிறது. அதாவது சர்மம் மற்றும் தலைமுடி பராமரிப்பு.
சிறந்த சருமம். ஏலக்காய் எண்ணெயை முகத்தில் தடவி வந்தால் சருமத்தின் உள்ள துளைகள் அடைக்கப்பட்டு சருமம் பொலிவுடன் காணப்படுகிறது. மிருதுவான உதடுகள். ஏலக்காய் எண்ணெயை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் உதடின் வெடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு இடம் கிடைக்காது. ஏழாவது, ஆண்கள் ஏலக்காயை சாப்பிடலாமா? தினமும் 2 ஏலக்காயை சாப்பிடுவதால் பல நன்மைகள் கிடைக்கும். ஏலக்காயை டீயில் சேர்த்து குடிப்பது நல்லது. ஆண்கள் இரவு தூங்குவதற்கு முன்பு பாலிலோ அல்லது தண்ணீரிலோ கலந்து 2 ஏலக்காய் சாப்பிட்டு வந்தால் ஆண்மை குறைபாடு பிரச்சனைகள் தீரும். விந்தணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்க ஏலக்காய் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆண்களில் உடலில் விந்தணுக்களின் எண்ணிக்கையை மேம்படுத்த உதவுகிறது. ஏலக்காய் சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய தீமைகளை பற்றி இப்ப பார்ப்போம். அதிக அளவு ஏலக்காயை சாப்பிட்டால் பித்தப்பை மற்றும் கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏற்கனவே கல்லீரல் மற்றும் பித்தப்பை தொடர்பான நோய்களுக்கு மருந்து எடுத்துக்கொள்பவர்கள் மருத்துவரின் ஆலோசனை பெயரிலேயே ஏலக்காயை சாப்பிட வேண்டும். ஏலக்காய் சாப்பிடுவதால் தோல் மற்றும் வெடிப்பு, இரும்பல் போன்ற பக்க விளைவுகள் ஏற்படலாம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பதற்கிணங்க பித்தப்பை மற்றும் கல்லீரல் பிரச்சனை இருப்பவர்கள் ஏலக்காயை தவிர்ப்பது நல்லது. மசாலாக்களின் ராணி என்று அழைக்கப்படும் ஏலக்காய் அதில் உள்ள நன்மைகளும் உள்ளது, அதிகமாக எடுத்துக்கொள்வதால் தீமையும் உள்ளது. ஆகையால் அளவோடு பயன்படுத்தலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.